வணக்கம், நான் அசோக் சூர்யா. மீண்டும் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. sitaare zameen par படத்தோட விமர்சனம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Directed by R S Prasanna, written by Divyanidhi Sharma, D O P Srinivas Reddy, edited by Charushree Roy, songs Shankar Ehsaan Loy, background score Ram Sampath. இதில் நடிச்சிருக்கிறது அமீர் கான், ஜெனீலியா, அரோஷ், கோபி கிருஷ்ணா, வேதாந்த், நமன், ரிஷி, ரிஷப், சம்வித், சிம்ரன் மங்கேஷ்கர், டாலி, குர்பால், பிரிஜேந்திரா மற்றும் பலர். இந்த படம் வந்து என்னங்க, அதாவது டூ தௌசண்ட் எயிட்டீனில் வந்து ஒரு ஸ்பானிஷ் படம், ஒரு ஸ்பெஷல் சில்ட்ரன் வச்சு ஒரு பாஸ்கெட் பால் ட்ரைனிங் நடக்கக்கூடிய ஒரு கான்செப்ட். அதை வந்து இவங்க எவ்வளோ எவ்வளோ தூரம் அடாப்ட் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ தூரம் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்றது ஒரு பக்கம். இந்த படம் என்ன அப்படின்னா, அமீர் கான் அவர்கள் ஒரு டிராஃபிக் வயலேஷன் பண்ணுறாரு, அதனால ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஒரு பனிஷ்மெண்ட்டாக கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஸ்பெஷல் சில்ட்ரனை வந்து ஒரு ட்ரீட்மெண்ட், ஒரு மாதிரி ஒரு ட்ரைனிங் மாதிரி கொடுத்து அவங்கள வந்து நீங்கள் வந்து ஒரு மூணு மாதம் அவங்கள என்கேஜ் பண்ணுங்க, அதுதான் உங்களுக்கு வந்து பனிஷ்மெண்ட், ப்ளஸ் ஒரு சின்ன மீகர் அமௌண்ட் ஆஃப் ஃபைன் போடுறாங்க. ஸோ இது வந்து அவர் வந்து பிடிச்சி பண்ணுறாரா இல்லையா அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஒரு பக்கம் வந்து ஒரு மூணு விதமான ஒரு ஜேர்னி இருக்குது இந்த படத்தில். அந்த ஒரு ஜேர்னி வந்து என்னென்னா வந்து life is not always about winning, sports is not about winning அப்படிங்கிறது. இன்னொரு பக்கம் வந்து இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் விட்டு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா ஒரு ப்ராப்பரான ஒரு குட் பை, எல்லாரையும் வந்து எல்லாருக்கும் ஒரு நார்மல் ஒன்று இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்க அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் மூணாவது விஷயம் வந்து உங்களோட ஃபியர்ஸை நீங்கள் அட்ரஸ் பண்ணுங்கள். லிஃப்ட்டில் போகிறதா இருக்கட்டும், தண்ணியில் இருக்க குளிக்கிறதுக்கு இருக்கிற ஃபியராக இருக்கட்டும், இல்லைனா குழந்தை பெற்றுக்கிறதுக்கான ஃபியராக இருக்கட்டும், அந்த ஃபியர்ஸ் எல்லாம் வந்து ப்ராப்பராக அட்ரஸ் பண்ணுங்கள் அப்படிங்கிற விஷயம். மூணு விதமான விஷயம், மூணு விதமான விஷயத்தையும் வந்து கம்பைன் பண்ணி ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுதான் sitaare zameen par. இந்த படம் வந்து எங்கே டிக் வாங்கும், எங்கே டிக் வாங்காது அப்படின்னு பார்த்துக்கலாம். டிக் வாங்குற இடம் ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ். அதாவது அமீர் கான் அவர்கள் அந்த கோச் ரோல் வந்து யார் வேணால் பண்ணலாம் அப்படின்னு இருந்தாலும் அவரோட ஸ்பெஷல் டச் ஒரு பாடி லாங்குவேஜில் அந்த வந்து எல்லாரும் ஸ்டூடெண்ட்ஸை விட்டுட்டு போகும்போது திரும்ப அழுதுட்டு வந்து போய் ரிட்டர்ன் போய் அவங்களோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி ப்ராப்பராக குட் பை சொல்கிற விஷயமா இருக்கட்டும், அந்த மாதிரி சீக்வன்ஸ் ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் அண்ட் வந்து கோவம் காமிக்கிறது அண்ட் வந்து அந்த ஒரு ஒரு ஃபியர் காமிக்கிறது, இது எல்லாத்துலேயுமே வந்து அமீர் கானோட டச் வந்து நல்லா இருக்குது. ஸோ அவரோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது, அங்கேயும் வந்து டிக் வாங்கும். அண்ட் முக்கியமாக வந்து ஜெனீலியா ஒரு இடத்துல வந்து ஹஸ்பண்ட் அந்த அமீர் கான் கேரக்டரோட வந்து ஒரு ஒரு சேட்னஸ் வரும். அந்த சேட்னஸை வந்து அவங்க எக்ஸ்பிரஷனாக காமிக்கணும். கீழே தனியாக பேச தனியாக பேசிட்டு குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணும்போது அதில் வந்து கண்ணை கொஞ்சம் அழகாக சுருக்கி ஒரு மாதிரியான ஒரு எக்ஸ்பிரஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஜெனீலியா வெறும் ஃபன் லவ்விங் ஆக்டர்ஸ் இல்லை, வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் ஆக்டர்ன்றதை அந்த சீனில் ரொம்ப அழகாக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க பர்ஃபார்மன்ஸ் டிக் வாங்கும். அதுக்கப்புறம் முக்கியமாக இருக்கக்கூடிய இந்த பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கேரக்டரைசேஷன் இருக்குது. அது எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் வந்து பேசுறது புரியாது, ஒருத்தர் வந்து இப்போ கட்டி பிடிக்கணும், அவருக்கு வந்து குளிக்கிறது பயம், இன்னொருத்தருக்கு வந்து யாரோடையும் ஜெல்லாக மாட்டார், இன்னொருத்தர் திடீர்னு ஸ்டில் ஆகிடுவார், இன்னொருத்தர் அவரோட அவரோட போக்கில் இருப்பார், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். ஸோ இது எல்லாத்தையும் வந்து இம்ப்ரவைஸ் பண்ணி ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி வச்சு ஒரு ஒரு ட்ரைனிங் கொடுத்து ஒரு ரிஹர்சல்ஸ் பண்ணி ரொம்ப அழகாக இவங்களை வந்து வேலை வாங்கியிருக்காங்க. அவங்களும் அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப அழகாக நடிச்சிருக்காங்க. இவங்க ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே வந்து டிக் வாங்குன்றது தாராளமாக சொல்லலாம். அண்ட் ரைட்டிங் பர்ஃபார்மன்ஸ்லேயும் வந்து இந்த மாதிரி கேரக்டர்ஸ், இந்த டேரக்டிங்லேயும் வந்து இந்த மாதிரி பீப்புளை எப்படி வேலை வாங்கணும் அப்படிங்கிறது இட்ஸ் இந்த மூவி வந்து இந்த மாதிரி விஷயத்தில் ஒரு டெக் புக் டெக்ஸ்ட் புக் அதை கண்டிப்பாக டிக் வாங்குற இடமும் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அண்ட் ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் மாதிரியே வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருக்காங்க. ஒரு சில இடத்துல வந்து ரொம்ப நல்லா அந்த ஃபீலையும் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஒரு ஒரு சில இடத்துல நம்ம இந்த ஜீன்ஸில் நிசரிஸை வர மாதிரியான ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோரும் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து டிக் வாங்குற இடம். அண்ட் டேரக்ஷன் முக்கியமாக டிக் வாங்குற இடமா இருக்குது. ஏன் அப்படின்னா வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி, இந்த மாதிரி ஒரு காஸ்டிங், இந்த மாதிரி பீப்புளை வச்சு கொஞ்சம் கூட ஒரு ஆர்டிஃபிஷியல்னஸ் இல்லாமல் ரொம்ப அழகாக வந்து ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த இடமும் வந்து டிக் வாங்குற இடமா இருக்குது. Visuals and other essential things of the movie எல்லாமே வந்து டூயிங் the part, அது ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. நிறைய இடங்களில் டயலாக்ஸ் வந்து it is going to be a phrase book அப்படின்னு சொல்லலாம் நிறைய விஷயத்துக்கு வந்து. ஸோ கண்டிப்பாக இதெல்லாமே டிக் வாங்குற இடமா இருக்குது. டிக் வாங்காத இடம் ஏதாவது இருக்கா அப்படின்னா வந்து க்ளோஷர். ஒவ்வொரு விஷயம் அவங்க சொல்லணும்னு வரதுக்கும் ஒரு க்ளோஷர் இருக்குது. ஸ்போர்ட்ஸில் வந்து செகண்ட் தான் வந்திருப்பாங்க, ஆனால் செலிப்ரேட் பண்ணிட்டு இருப்பாங்களே அமீர் கான் நினைக்கும் போது it's not about winning அப்படின்ற அந்த ஒரு மெசேஜ் சொல்கிறதா இருக்கட்டும். அதே மாதிரி அமீர் கான் வந்து வேணாம் வேணாம் நீங்களே சொல்லிடுங்க பசங்கிட்ட நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிடுங்கன்னு சொல்லிட்டு திரும்ப ஓடி வந்து இது பண்ணுறது. ஒரு ரிலேஷன்ஷிப்போ ஒரு ஒரு இதுவோ ப்ராப்பராக ஒரு ஸ்டார்ட் இருந்தால் அதுக்கு ஒரு க்ளோஷரும் இருக்கணும்ன்ற சொல்கிற அந்த மெசேஜாக இருக்கட்டும். அண்ட் ஃபியர் வந்து அமீர் கான் ஃபியரை வந்து ரிமூவ் பண்ணிடுறாங்க. அந்த பையன் குளிக்கிறதுக்கு ப்ராப்ளமாக இருக்கிற அந்த ஃபியர் ரிமூவ் பண்ணிடுறாங்க. அந்த குழந்தைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு குழந்தை வேணுமா வேணாமாங்கிற அந்த ஃபியரை வந்து ஜஸ்ட் ஒரு டிஸ்கஷனாக வச்சு இன்னும் கொஞ்சம் அதை வந்து இம்ப்ரவைஸ் பண்ணி அந்த அந்த ஃபியர் போயிடுச்சு அப்படிங்கிறத காமிச்சிருக்கலாம். கடைசியாக அவங்க ப்ரெக்னென்ட் ஆன மாதிரி மட்டும் வருது. ஸோ அந்த விஷயங்களில் வந்து டிக் வாங்காமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்ட் முக்கியமாக இன்னொரு விஷயம் வந்து இந்த அஃபேர் நார்மலைசிங் அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு அஃபேர் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிற விஷயத்த வந்து மற்றவங்கெல்லாம் வந்து அதை கேஷுவலாக எடுத்துக்காத, பட் அமீர் கான் அவர்கள் அதை ஏற்றுக்காத இருக்கிற மாதிரியான ஏற்றுக்காத இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் இருந்தாலுமே வந்து அதுக்கு முன்னாடி வரக்கூடியது வந்து ஆசிரமத்துக்கு போகிறேன்னு சொல்லி வேற ஒரு இடத்துல தான் அவங்க வந்து ரெண்டு பேரும் வந்து அவங்க கண் தென்படுவாங்க. ஸோ அதை வந்து கொஞ்சம் ரீஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்கலாம், இது தேவையா அப்படின்ற விஷயம். அண்ட் அதே மாதிரி அந்த அர்ஜுனர் கண்ணை வந்து அந்த பேர்டோட கண்ணை பார்த்து அடிப்பாருன்னு சொல்கிறது வந்து ரொம்ப ஒரு இன்ஸ்பிரேஷனலாக இருக்க போகுது அப்படின்னு பார்த்தா அதை வந்து கொஞ்சம் நீங்கள் சும்மா இருங்க நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு ஃபன்னியர் நோட்டுக்கு போயிடுது. அண்ட் ஒரு சில இடத்துல கடவுளே சொன்னால் கேட்பாருன்ற மாதிரியான டயலாக்ஸ் வரதெல்லாம் இருக்கட்டும். அதெல்லாம் வந்து ஏன்பா இதெல்லாம் கொஞ்சம் இல்லாமலே கூட இந்த படம் வந்து நல்லா தானே இருந்திருக்கும். அந்த சீக்வன்ஸ், அந்த மதர் சீக்வன்ஸ் கட் பண்ணி இருந்தாலுமே வந்து படத்தை வந்து பெருசாக அஃபெக்ட் பண்ண போகிறது இல்லையே, அதை ட்ரிம் பண்ணியிருக்கலாமே, நிறைய பேருக்கு அது வந்து பிடிக்காம போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கே அப்படின்ற ஒரு சில விஷயங்கள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அந்த இடங்கள்ல வந்து டிக் வாங்காது. அண்ட் அந்த நார்மல் அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க நார்மல் சொல்கிற விஷயம் எவ்வளோ நல்லா இருக்கோ அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் சீக்வன்சஸ் வந்து வச்சிருந்துருக்கலாம், இந்த மாதிரி சீக்வன்சஸ் இல்லாமல். ஸோ இந்த இடங்கள்லாம் வந்து டிக் வாங்காமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த க்ளோஷரையும் அதே மாதிரி கொஞ்சம் வந்து கவனிச்சிருக்கலாம். பட் இது எதுவுமே வந்து உங்களுக்கு வந்து மூவி எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸ் வந்து போர் அடிக்க போதா இல்லையான்னு பார்த்தா அதில் எதுவுமே கிடையாது. எக்ஸ்ட்ராடினரி ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் அந்த பத்து பேர் ப்ளஸ் அமீர் கான் அவர்கள் அண்ட் ஜெனிலியா அவர்கள் இதெல்லாம் ரொம்ப அழகாக ஸ்டேஜிங் பண்ணி பண்ணியிருக்கக்கூடிய ரைட்டர் அண்ட் டேரக்டர் இவங்க எல்லாமே அவங்க ஒர்க்கை ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ணியிருக்காங்க. Though there are still few things to be addressed. இந்த படம் அதெல்லாம் தாண்டி ஒரு நல்ல என்ஜாயபிள் படமாக இருக்கும். தாராளமாக இந்த படம் நீங்கள் வந்து தேட்டரில் பார்க்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.